கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மனித சமுதாயம் நேர்வழி பெறுவதற்காக அவனுடைய அருட்கொடைகளை மனித சமுதாயத்தின் மீது நிறைவாக வழங்குவதற்காக இந்த சன்மார்க்கத்தை வழங்கியருளியிருக்கின்றான். மனிதர்கள் தன்மானத்தோடும் இறையச்சத்தோடும் இறை நெருக்கத்தோடும் வாழ வேண்டும் என்பதுதான் அல்லாஹுவினுடைய நோக்கமாக இருக்கின்றது. குறிப்பாக அடியார்கள் தன்னுடைய அருளை விட்டு ஒருபோதும் விலகி நின்று விடக்கூடாது என்று அல்லாஹு தாலா நினைக்கின்றான். அதனால்தான் என்னுடைய அருள் எல்லாவற்றையும் சூழ்ந்து நிற்கிறது என்று அருள்மறையாம் திருக்குரானில் பல்வேறு வசனங்களில் அல்லாஹ் கூறுகின்றான். அப்படி அவன் வழங்கியிருக்கக்கூடிய மனித சமுதாயத்திற்கு அருள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியங்களில் ஒன்றுதான் புனிதமிக்க ரமதான் மாதம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மாதத்தினுடைய மேன்மைகளை பல்வேறு நபிமொழிகள் மூலம் நமக்கு உணர்த்துகின்றார்கள். அதற்கு முந்திய இந்த ஷாபான் மாதத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று சஹாபாக்கள் கூறுகிறார்கள். பொதுவாகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூர்ந்து கவனிக்கக்கூடியவர்களாக சஹாபாக்கள் இருந்திருக்கின்றார்கள். அவர்கள் அரஃபா நாளில் நோன்பு வைப்பார்கள். ஹஜ்ஜுக்கு சென்றிருந்த போது, ஹஜ்ஜிலே இருக்கும்போது அவர்கள் அரஃபாவில் நோன்பு வைத்தார்களா என்று சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நேரடியாக சென்று கேள்விகளை கேட்பதற்கு தயங்கினார்கள். அப்போது ஒரு பெண்மணி ஒரு பாத்திரத்தில் பால் கொண்டு வந்து கொடுத்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நபித்தோழர்களும் இருக்கக்கூடிய அந்த அவையிலே அந்த பெண்மணி பால் கொண்டு வந்து கொடுத்ததை எல்லோரும் பார்க்கும் வண்ணம் அவர்கள் பருகினார்கள். ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் தோழர்கள், ரெண்டு லட்சத்தி நாற்பதினாயிரம் கண்கள் அவர்களை கண்காணித்துக் கொண்டிருந்த அந்த வேளையில் நான் அந்த நாளில் நோன்பு வைக்கவில்லை என்பதை உணர்த்தக்கூடிய வகையில் எல்லோரும் பார்க்கும் வண்ணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பருகினார்கள். அதே போல அவர்கள் மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட நாளில் ஹிஜ்ரி எட்டாவது ஆண்டு ரமதான் மாதம், அது ரமதான் மாதத்தில் தான் முஸ்லிம்கள் மக்காவை கைப்பற்றினார்கள். காபத்துல்லா அந்த ரமதான் மாதத்தில் தான் சுத்தப்படுத்தப்பட்டது இணை வைப்பின் இழிவுகளிலிருந்து. அப்படி மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட அந்த நாளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐந்து வேளை தொழுகையையும் அவர்கள் ஒரே ஒதுவை கொண்டு தொழுதார்கள். ஒரு ஒதுதான், காலையிலே சுபுகுக்கு செய்த ஒதுதான். அந்த ஒதுவை வைத்து இஷா தொழுகை வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதார்கள். இதை கூட சஹாபாக்கள் கூர்ந்து கவனித்தார்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய திருத்துதரே, என்றைக்கும் காணாத ஒரு வித்தியாசமான நடவடிக்கை என்று நான் உங்களிடம் காண்கிறேன். இன்றைக்கு ஒரே ஒதுவை கொண்டு நீங்கள் ஐந்து வேளை தொழுகையும் நீங்கள் நிறைவேற்றி இருக்கிறீர்கள், இது ஏன் என்று கேட்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அம்தன் சனாத்து, வேண்டுமென்றுதான் அப்படி நான் செய்தேன் என்று சொன்னார்கள். நீங்கள் எல்லோரும் என்னை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது நாள் வரையிலும் நான் ஒவ்வொரு வேளை தொழுகைக்கும் தனித்தனியாக ஒதுவை செய்து கொண்டிருந்தேன். ஆனால் ஒரே ஒதுவை கொண்டு ஒன்றுக்கும் மேற்பட்ட கடமையான தொழுகைகளை நிறைவேற்ற முடியும் என்று நீங்கள் புரிந்து கொள்வதற்காக வேண்டியே இவ்வாறு நான் செய்தேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் அளித்தார்கள். அதே போல இந்த ஷாபான் மாதத்தில் வேறு எந்த மாதத்திலும் அவர்கள் நோன்பு வைப்பதை விட கூடுதலாக அவர்கள் நோன்பு வைத்தார்கள். சராசரியாக மற்ற மாதங்களிலே அவர்கள் ஏழு நாட்கள், எட்டு நாட்கள், பத்து நாட்கள் அவர்கள் நோன்பு வைக்கக்கூடிய வழமை கொண்டவர்களாக இருந்தால், இந்த ஷாபான் மாதத்திலே மட்டும் அவர்கள் கூடுதலான நாட்கள் நோன்பு வைத்தார்கள். ரமதான் மட்டும்தான் முப்பது நாட்களும் அவர்கள் நோன்பு வைத்தது. அதைவிட சற்று குறைவாக அவர்கள் ரமதானுக்கு அடுத்தபடியாக அதிகப்படியான நோன்புகளை நோற்றது ஷாபான் மாதத்தில் தான். இது கடமையான நோன்பு அல்ல. இருப்பினும் அவர்கள் இந்த மாதத்திலே அவர்கள் அதிகமாக நோன்பு வைத்தார்கள். அதையும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தான் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய திருத்துதரே, வேறு எந்த மாதத்திலும் நீங்கள் இவ்வளவு நோன்பு வைத்து நான் பார்த்ததில்லை, இந்த மாதத்தில் இப்படி அதிகப்படியான நோன்பு வைக்கிறீர்களே என்று கேட்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தாலிக ஷஹ்ருன் பைன ரஜபு வ ரமதான், ரமதானுக்கும் ரஜபு மாதத்துக்கும் இடையில் இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட இந்த மாதத்தை பெரும்பாலான மக்கள் கவனிக்காமல் விட்டு விடுகின்றார்கள். இந்த மாதத்தினுடைய மேன்மைகளை தெரியாமல் அவர்கள் கவனக்குறைவாக இருந்து விடுகின்றார்கள் என்று சொன்னார்கள். ரஜபு மாதம் என்பது அரபுக்களுடைய பொருளாதார நிலையில் அவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு மாதம். அவருடைய சமூக நிலையில் அது ஒரு முக்கியமான மாதம் அவர்களுக்கு ரஜபு மாதம் என்பது. ஏனென்றால் அல்லாஹு தாலா போர் செய்வதற்கு தடை விதிக்கப்பட்ட மாதங்களில் ஒன்றாக அந்த ரஜபு மாதத்தை அமைத்திருக்கின்றான். துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம் மூன்று மாதங்கள் வரிசையாக, ரஜபு முதர் இடையில் வரக்கூடிய ரஜப், இந்த நான்கு மாதங்களும் போர் செய்வது தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய மாதம்.
எந்த நிலையிலும் அவர்கள் போரை தொடங்கக்கூடாது, போர் செய்யக்கூடாது என்று தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய மாதம். எனவே இந்த மாதத்தில் அரபுக்கள், குறிப்பாக மக்காவாசிகள் எல்லாம் யாரோடு இவர்கள் சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்களோ அந்த நிலங்களுக்கெல்லாம் தைரியமாக சென்று வியாபாரம் செய்வார்கள். யாருக்கும் இவர்களுக்கும் இடையிலே நீண்ட நெடுங்காலம் பகையும் பூசலும் இருக்கிறதோ அந்த ஊருக்கெல்லாம் இவர்கள் தைரியமாக சென்று வியாபாரம் செய்வார்கள். எனவே அவர்களுடைய பொருளாதார நிலை, சமூக நிலையை கவனித்து ரஜபு மாதம் என்பது அரபுக்களுக்கு மிக முக்கியமான மாதமாக இருந்து வந்தது. ரமலான் என்பதும் அப்படித்தான். அதனுடைய பெருமைகளை நாம் புதிதாக ஒன்றும் சொல்லிவிடப் போவதில்லை. எனவே மகத்தான இந்த இரண்டு மாதங்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய இந்த ஷாபான் என்கின்ற மாதத்தை மக்கள் அவ்வளவாக கவனிக்காமல் கவனக்குறைவாக விட்டு விடுகின்றார்கள். நான் இந்த மாதத்தில் அதிகமாக அதனால் நோன்பு வைக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். இந்த ஒரு வருடத்தில் ஒரு அடியான் செய்யக்கூடிய நற்செயல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே கொண்டு செல்லப்பட்டு இவைகளெல்லாம் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய தரத்தில் உள்ளவைதானா என்று பரிசோதிக்கப்பட்டு அல்லாஹ்விடத்திலே அவை கணக்கு காட்டப்படுகின்றன. மலக்குமார்கள் அவற்றை அல்லாஹ்விடம் கொண்டு செல்கின்றார்கள். இன்னி உஹிப்பு அன் உரு அன் யுர்ஃபா அமலி வான ஸ்வாயும், என்னுடைய அமல்களெல்லாம் இந்த ஒரு வருடத்தினுடைய என்னுடைய அமல்களெல்லாம் அல்லாஹ்விடத்திலே கொண்டு காட்டப்படுகின்ற அந்த வேளையில் நான் நோன்பு வைத்திருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். அதனால் இந்த மாதத்தில் நான் அதிகமாக நோன்பை நோக்கின்றேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படியானால் ஒரு கணக்கின்படி பார்க்கின்ற போது புனிதமிக்க ரமலான் மாதம்தான் நமக்கெல்லாம் புது கணக்கு ஆரம்பம். புது கணக்கு என்பது வருடத்தில் தொடக்கத்தில் அல்ல. புது கணக்கு என்பது நம்முடைய ஆன்மீகத்தின் புது கணக்கு என்பது ரமலான் மாதத்தின் தலைப்பிறை பார்க்கப்பட்ட நாளிலிருந்து தொடங்குகிறது. அந்த ஒரு வருடத்தினுடைய அமல் அல்லாஹ்விடம் கொண்டு செல்லப்படுவது ஷாபான் மாதத்தில் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனால் தான் நபி தோழர்கள் சொல்லுகின்றார்கள், ஷாபான் மாதம் என்பது ஜக்காத்தை நாங்கள் கணக்கு பார்க்கக்கூடிய மாதம் என்று சொன்னார்கள். ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ரமலான் வருகிறது, ஜக்காத்து கொடுக்க வேண்டிய மாதம் வருகின்றது என்று சொன்னார்கள். ரமலான் வந்த பிறகு கணக்கு பார்ப்பதல்ல, ஷாபானிலேயே நாம் நம்முடைய கணக்குகளை எல்லாம் தெள்ள தெளிவாக பார்த்து வைத்துக் கொண்டு ரமலான் தொடங்கியது முதல் தர்மங்களை வாரி வழங்குவதற்கு ஏதுவாக அந்த கணக்கை ஷாபானிலேயே நபித்தோழர்கள் பார்க்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இது அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடனை நிறைவேற்றுகின்ற மாதம் என்று நபித்தோழர்கள் சொல்வார்களாம்.
அந்த ஷாபான் மாதத்தில் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடன்களை நாம் நிறைவேற்ற வேண்டிய மாதம். அது என்ன அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடன்? இந்த ஒரு வருடத்தில் நம்முடைய இலக்கு என்று ஒன்று வைத்திருப்போம். கடந்த ஆண்டு செய்ததை விட இந்த ஆண்டு நன்மைகளை அதிகமாக செய்ய வேண்டும். கடந்த ஆண்டு நாம் இருந்ததை விட இந்த ஆண்டு நாம் கொஞ்சம் அல்லாஹ்வை நோக்கி முன்னேறி இருக்க வேண்டும் நன்மைகளால். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நான் இரையச்சத்தால் ஒரு படி மேலே நான் ஏறி இருக்க வேண்டும் என்று கணக்கு பார்க்கக்கூடிய ஒரு அடியான் அந்த கணக்குகளை எல்லாம் ரமலானுக்கு முன்னர் நிறைவேற்றுவதற்கு இந்த ஷாபானை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நபித்தோழர்கள் கருதக்கூடியவர்களாக இருந்தார்கள். இன்னும் சில நபித்தோழர்கள் எப்படி என்றால், இந்த ஷாபான் மாதத்திலேயே அந்த ஆண்டவர்கள் அங்கே இங்கே வாங்கியிருக்கக்கூடிய சில்லறை சில்லறை கடன்களை எல்லாம் நிறைவேற்றக்கூடியவர்களாக இருப்பார்களாம். ஏனென்றால் ரமலான் புது கணக்கு தொடங்குகின்ற போது நான் மனிதனுக்கு கூட கடன் வைத்திருக்க கூடாது, ரப்புக்கு நான் செய்ய வேண்டியவைகளை நிறைவேற்றுவது மட்டுமல்ல, ரமலான் நெருங்குகின்ற போது நான் மனிதனுக்கு கூட கடன் வைத்திருக்க கூடாது என்று சின்ன சின்ன கடன்களை எல்லாம் நிறைவேற்றக்கூடியவர்களாக நபித்தோழர்கள் இருந்திருக்கின்றார்கள். அதே போல சஹாபி பெண்மணிகள் ரமலானில் அவர்களுடைய பெண்களுக்கென்று இருக்கக்கூடிய இயல்பாக உடலமைப்பின் காரணமாக ரமலானின் நோன்பை, கடமையான நோன்பை அவர்கள் விட்டிருக்கக்கூடும் மார்க்கத்திலே அனுமதி அளிக்கப்பட்ட அந்த அடிப்படையில் அந்த விடுபட்ட அந்த நோன்புகளை நிறைவேற்றுவதற்குரிய ஒரு கடைசி வாய்ப்பு இந்த ஷாபான் மாதம் தான். ஏனென்றால் ரமலான் வருகின்ற போது அந்த கடமையைத்தான் வைக்க வேண்டும். பிறகு அந்த மாதத்தில் விட வேண்டிய நோன்புகள் என்று சில இருக்கும். எனவே இப்படியெல்லாம் கணக்குகளை போட்டு பார்த்து மொத்த கடன்களையும் நிறைவேற்றிவிட்டு, எனக்கு கடன் ஏதும் இல்லை, நான் இப்போது சுமையற்றவனாக இருக்கின்றேன், எனக்கு மடியில எந்த பயமும் இல்லை, எனக்கு மூளையில எந்த அழுத்தமும் இல்லை, எனக்கு மனதிலே எந்த சங்கடமும் இல்லை, ரொம்ப மகிழ்ச்சியாக சுமைகள் ஏதுமற்றவனாக கடன்கள் ஏதுமற்றவனாக நான் ரமலானை எதிர்கொள்ளப் போகின்றேன் என்று நபித்தோழர்கள் கருதுவார்கள். இதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், ரஜபுக்கும் ரமலானுக்கும் இடையில் இருக்கக்கூடிய இந்த ஷாபான் என்கின்ற மாதத்தை இரண்டு பிரம்மாண்டமான மாதங்கள். ஒன்று அரபுக்களுடைய சமூக சூழல், அவருடைய பொருளாதார சூழல், இவற்றுக்கு பெரிய காரணமாக இருப்பது ரஜப மாதம் தான். இந்த மாதத்திலே சண்டையிடுவதில்லை, தைரியமாக எல்லா ஊர்களுக்கும் சென்று வியாபாரத்துக்கு போவது உண்டு. அவருடைய சமூக பாதுகாப்பு இருந்தது, உயிருக்கு பாதுகாப்பு இருந்தது, பொருளாதாரத்துக்கு பாதுகாப்பு இருந்தது. ரமலான் என்பது இறை நெருக்கத்தை பெற்றுத் தரக்கூடிய மாதமாக இருந்தது. இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட ஷாபானில் மனிதர்கள் அக்கறை இல்லாமல் இருக்கின்றார்கள். கஃபல அன்ஹு நாஸ், சில அறிவிப்புகளில் கஃபல அன்ஹு கதீரும் மினன் நாஸ், பெரும்பான்மையான மக்கள் அதிலே கவனக்குறைவாக இருக்கிறார்கள் என்று சொல்வது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே இந்த மாதத்தில் நான் கூடுதலாக நோன்பு வைக்கின்றேன் என்று சொல்வார்கள். பொதுவாக தமிழிலே ஒன்று சொல்வதுண்டு, ஆலமரத்தினுடைய நிழலுக்கு கீழ் புற்கள் முளைப்பதில்லை என்று.
ஆலமரத்தினுடைய நிழல் பட்டால் புல் முளைக்காது என்பது அதற்கு அர்த்தம் அல்ல. ஒரு பெரிய ஆலமரம் இருக்கிறது என்று சொன்னால் அது தன்னுடைய வேர்களை எட்டு திக்குகளுக்கும் பரப்பி ஆங்காங்கே இருக்கக்கூடிய நீர்ச்சத்துக்களை எல்லாம் உறிந்து அது தன்னை வளர்த்துக் கொள்ளும். தனது பக்கத்திலே சிறு சிறு செடிகள் முளைப்பதற்கு ஆலமரத்துக்கு ஆலமரம் அந்த வாய்ப்பை பிற செடிகளுக்கு அது கொடுப்பதில்லை. ஏனென்றால் தனக்கே எல்லாம் தேவைப்படுகிறது. அதுதான் ஒரு அட்ராக்ஷன். ஒரு பிரம்மாண்டமான பொருளுக்கு முன்னால் மனிதன் நிற்கின்ற போது அவன் அதைத்தான் பார்ப்பான், பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பொருட்களை பார்த்து கொண்டிருக்க மாட்டான். வரலாற்றிலே ஒரு செய்தி சொல்வார்கள். பேரறிஞர் இமாம் அவுசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி புகழ்மிக்க ஒரு மார்க்க அறிஞர். தன்னுடைய வாழ்க்கையில் அவர் எழுபதினாயிரம் சட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வை கண்டிருக்கின்றார்கள். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய உஸ்தாத் இமாம் மாலிக் எவ்வளவு பெரிய ஒரு இமாம். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவருடைய ஆசிரியர் தான் இமாம் அவுசாயி அவர்கள். இமாம் அவுசாயி அவர்கள் வந்துவிட்டால் இமாம் மாலிக் அவர்கள் இருக்கைகளில் அமர மாட்டார்கள், தரையில் தான் அமர்வார்கள். அவர் என்னுடைய பேராசான் என்று சொல்வார்கள், நான் அவரைத்தான் பின்பற்ற வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனாலும் எனக்கென்று ஒரு ஆராய்ச்சி இருக்கிறது. திருக்குரானையும் நபிமொழிகளையும் நான் புரிந்து கொண்ட அடிப்படையில் சொல்லக்கூடிய ஒரு சிந்தனை சுதந்திரத்தை இஸ்லாம் எனக்கு வழங்கியிருக்கின்ற காரணத்தினால் இமாம் அவுசாயி அவர்களிடமிருந்து சில சட்ட பிரச்சனைகளில் நான் மாறுபட்ட கருத்தை தெரிவிக்கின்றேனே அன்றி இமாம் அவுசாயி அவர்கள் மிகச்சிறந்த ஒரு மார்க்க மேதை, பின்பற்றுவதற்கு மிகவும் தகுதியானவர் என்று அவர்களை பற்றி இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வார்கள். எழுபதினாயிரம் சட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வை கண்டவர்கள். இஸ்லாமிய வரலாற்றில் உமையாக்களிடமிருந்து அப்பாசியாக்களிடம் அதிகாரம் கைமாறுகின்ற போது சில வகை தொகை இல்லாத படுகொலைகளும் சில வகை தொகை இல்லாத கொள்ளைகளும் நடைபெற்ற போது அரசுக்கு எதிராக தைரியமான கருத்துக்களை சொன்னவர் இமாம் அவுசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஆனால் வரலாற்றில் அவர்கள் ஒன்றும் புகழ்மிக்கவராக இருக்கவில்லை. அவருடைய நூல்கள் இப்போது வரைக்கும் எங்கும் காண கிடைக்கவில்லை. அவருடைய கருத்துக்கள் காண கிடைக்கின்றன, ஆனால் அவருடைய நூல்கள் புகழ்மிக்கதாக இருக்கவில்லை. என்ன காரணம் என்றால் அவர்களுக்கு பக்கத்தில் அவருடைய மாணவராக இருந்தாலும் ஒரே காலத்தில் வாழ்ந்தவர் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த உலகத்துக்கு தந்த அறிவு வெளிச்சத்துக்கு முன்னால் இமாம் அவுசாயி அவர்களுடைய அறிவு பார்க்கப்படவில்லை, அறிஞர்களால் கவனிக்கப்படாமல் போய்விட்டது. இமாம் மாலிக் அவர்கள் பெரிய ஒரு ஆலமரத்தை போல வளர்ந்து நின்றவர்கள். அதே போலத்தான் நமக்கு புரியும்படி சொன்னால் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை எடுத்துக் கொள்ளுங்கள். எவ்வளவு பெரிய ஒரு சிந்தனை தெளிவு பெற்றவர்கள், படை நடத்துவதிலே வல்லவர்கள், பனிரெண்டு ஆண்டு காலம் இஸ்லாமிய அரசை கட்டி காத்த ஒரு மிகப்பெரிய புரட்சிகரமான ஒரு கலீஃபாவாக விளங்கியவர்கள், பாரசீகத்துக்கும் ரோமுக்கும் இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்த்தவர்கள். ஒரு நாள் ஒன்றுக்கு அவருடைய ஆட்சி காலத்தில் நான் அடிக்கடி சொல்லியிருக்கின்றேன், முன்னூத்தி அறுபத்தி நான்கு சதுர மைல்கள் ஒரு நாளைக்கு இஸ்லாத்தை உலகத்தினுடைய பூவாகத்துக்கு பல்வேறு பகுதிகளுக்கும் கொண்டு போய் சேர்த்தவர். ஒரு நாளைக்கு முன்னூத்தி அறுபத்தி நாலு கிலோமீட்டர், முன்னூத்தி அறுபத்தி நாலு மைல்களுக்கு.
இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்த்தவர் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். ஆனால் ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்கின்ற அந்த ஆளுமை இருக்கின்ற வரையிலும் உமருடைய பிரகாசம் உலகத்துக்கு அவ்வளவாக தெரியவில்லை. அவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்கவர்கள் தான், சிந்தனை துளி படைத்தவர்கள் தான், எல்லா திறமைகளும் கைவரப் பெற்றவர்கள் தான். ஆனால் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்கின்ற அந்த பேராளுமை, பேர் அற்புதமிக்க ஒரு மாமனிதர் அவர். அவ்வளவு பெரிய ஒரு இரையச்சம் உள்ளவர்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெருங்கிய தோழராக இருந்தவர்கள். அந்த அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு முன்னால் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய திறமையை அவர்களாக அடக்கி வைத்துக் கொண்டார்களா அல்லது வெளியிலே தெரியாமல் போய்விட்டதா என்றால் அதற்கு வரலாறுகள் பல்வேறு வகையான பதில்களை சொல்லக்கூடும். எப்படி பார்த்தாலும் ஒரு பிரம்மாண்டமான பொருளுக்கு முன்னால் மற்ற பொருள்கள் பொலிவிலிருந்து அழகு இழந்து கம்பீரம் இழந்து காணப்படுவது இயல்பானதுதான். ஆனால் அந்த சின்ன பொருளுக்கும் ஒரு மரியாதை இருக்கத்தான் செய்யும். இமாம் அவுசாயி என்று சொன்னால் அவர்களுடைய அறிவு வெளிச்சத்தினால் நேர்வழி பெற்றவர்கள் பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் இருந்திருக்கின்றார்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா என்று சொன்னால் உலகத்தினுடைய பல்வேறு பாகங்களுக்கும் இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கின்றார்கள். அவருடைய பங்கு பணி ஒன்றும் குறைவானதல்ல. ஆனால் அந்த பிரம்மாண்டமான மனிதனுக்கு முன்னால் இவர்கள் அதிகமான பார்வை அவர்கள் மீது படாமல் போயிருக்கலாம். இதை போல புனிதமிக்க ரமலான் ஒரு புறத்தில் மிக பிரம்மாண்டமான நின்று கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வோடு ஒரு அடியானை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு கண்ணியமிக்க மாதம், திருக்குரான் இறங்கிய மாதம், ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவை தன்னகத்தை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு மாதம். அந்த மாதம் வரப்போகிறது என்கின்ற அந்த பிரம்மாண்டத்துக்கு முன்னால் ஷாபானை மக்கள் இழந்து கொண்டிருக்கின்றார்கள். சில அறிவிப்புகளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யக்ஃபலு அன், யக்ஃபல் என்று சொன்னால் கவனக்குறைவாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள், இப்போதும் அப்படித்தான் இருக்கிறார்கள், கண்டினியூவா அப்படியே இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதற்கு பொருள். ஒரு புறத்திலே ரஜப், இன்னொரு புறத்திலே ரமலான், இடையிலே ஷாபான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் அதிகமாக அவர்கள் நோன்பு வைத்திருக்கின்றார்கள். எதற்காக என்று சொன்னால், இந்த மாதத்தில் இந்த ஒரு வருடத்தினுடைய அமல்கள் அல்லாஹ்விடம் உயர்த்தப்படும். வ இன்னி உஹிப்பு அன் யுர்ஃபா அமலி வ அன ஸாயிம், நான் நோன்பு வைத்திருக்கின்ற போது என்னுடைய அமல்கள் உயர்த்தப்பட வேண்டும் என்று விரும்பினேன். ஹஸரத் அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறுகின்றார்கள், அமல்கள் அல்லாஹ்விடம் கொண்டு சேர்க்கப்படும் என்பது தினந்தோறும் நடக்கிறது. காலையிலே ஒரு முறை, அசர் தொழுகையிலே ஒரு முறை, சுபுஹ் தொழுகையிலே ஒரு முறை நடக்கிறது. அசரிலிருந்து சுபுஹ் வரைக்கும் ஒரு மனிதன் செய்யக்கூடிய அமல்கள் சுபுஹுல கொண்டு செல்லப்படுகிறது. சுபுஹ் தொழுகைக்கு முன்னால சுபுஹுக்கு வரக்கூடிய மலக்குகள் அசர் தொழுகையிலே அல்லாஹ்விடம் அந்த அமல்களை கொண்டு செல்கிறார்கள். ராத்திரிக்கு தான் ரொம்ப அதிகம். ஆனா தூங்குற நேரம் தான் மனிதன் வேலை செய்யாம இருக்கிறது தூங்குறது தான். ஆனா இப்ப ராத்திரி மலக்குக்கு தான் வேலை அதிகம் நம்ம கொடுக்குறோம். இரவு அமல்களுக்கு தான் இப்போது மனிதர்கள் அதிகமாக வேலை கொடுக்கின்றார்கள். என்ன வேலை கொடுக்கின்றார்கள்?
இதை வைத்து வேலை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த அமல்கள் தினந்தோறும் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுகின்றன. இது ஒன்று. வாரத்துக்கு ஒரு முறை உயர்த்தப்படுகின்றது, வாரத்துக்கு இரண்டு முறை, திங்கள் வியாழன். திங்கள் கிழமையும் வியாழக்கிழமையும் அடியார்களுடைய அமல்கள் அல்லாஹ்விடம் கொண்டு செல்லப்படுகின்றன. அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்களும் வியாழனும் நோன்பு வைத்தார்கள், நஃபிலான நோன்புகளை நோற்றார்கள். அதன் பிறகு வருடத்துக்கு ஒரு முறை. இது எப்போது கொண்டு செல்லப்படுகிறது என்றால் ஷாபான் மாதத்தில். எனவே இந்த மாதத்தில் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள், கவனமாக இருந்து கொள்ளுங்கள், இந்த மாதத்தை நீங்கள் வீணாக்கி விடாதீர்கள். இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வது. ரமலானுக்கு தயாராகுதல் என்பது இறையச்சத்தை திரட்டிக் கொள்வது. அல்லாஹ் கூறுகின்றான், இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன். எந்த அமலையும் அல்லாஹ் தஆலா ஒப்புக்கொள்வது என்பது இறை அச்சம் யாருக்கு இருக்கிறதோ அவங்கள்ட்ட தான் ஒப்புக்கொள்வானா. இன்னல்லாஹ தய்யிபும் லா யக்பலு இல்லா தய்யிபா. அல்லாஹ் தூயவன், தூயவற்றை மட்டுமே அவன் ஒப்புக்கொள்ளுவான். மனசு சுத்தமா இருக்கணும். இஹ்லாஸ் என்பதற்கு இஸ்லாத்தில் ஒரு பெரிய இடம் இருக்கின்றது. மன தூய்மைக்கு இஸ்லாத்தில் ஒரு பெரிய இடம் இருக்கின்றது. அதனால் தான் இஹ்லாஸ் என்கின்ற அத்தியாயம், அருள்மறையாம் திருக்குர்ஆனில் இருக்கக்கூடிய இஹ்லாஸ் என்கின்ற அத்தியாயம் மூன்று தடவை அதை ஓதினால் ஒரு திருக்குர்ஆனை முழுமையாக ஓதிய நன்மைகள் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இஹ்லாசுக்கு இஸ்லாத்தில் முக்கியத்துவம் இருக்கின்றது. எந்த செயலை நீங்கள் செய்தாலும் உள தூய்மையோடு செய்யுங்கள். அதனால் தான் நயவஞ்சகத்துக்கு இஸ்லாம் மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிக்கின்றது. நயவஞ்சகம் உலகத்தில் நடைபெற்ற எல்லா புரட்சிகளையும் பாருங்கள், தோற்று போனது நயவஞ்சகத்தினால் தான் அது தோற்று போயிருக்கும். ஒன்றுமில்லை. நான் முன்னர் கூட உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன், எண்ணூறு ஆண்டுகள் எண்ணூறு ஆண்டுகள் இந்தியாவை முஸ்லிம்கள் ஆண்டார்கள். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழில் புரட்சி நடக்கின்றது. சிப்பாய் கலகம் என்று அதற்கு பெயர். அந்த சிப்பாய் கலகத்துக்கு மாமன்னர் பகதூர் ஷா, முகலாய மன்னர்களின் இறுதி மன்னராக இருக்கக்கூடிய மாமன்னர் பகதூர் ஷா, சிப்பாய் கலகத்தில் ஈடுபட்ட கலகக்காரர்களுக்கு உதவி செய்தார் என்பது ரொம்ப ரகசியமான ஒரு விஷயம் அப்போதைக்கு. இப்போதைக்கு வரலாற்றில் அது இருக்கிறது. ஒரு அரசினுடைய துணையின்றி இவ்வளவு பெரிய புரட்சியை வெள்ளைக்காரனுக்கு எதிராக, பிரிட்டிஷ்காரனுக்கு எதிராக பண்ணியிருக்க முடியாது என்பது அவனுடைய கணிப்பு. ஏனென்றால் பல நாடுகளை ஆண்டவன், பல நாடுகளை பிடித்தவன், பல புரட்சிகளை அவன் வீழ்த்தி காட்டியவன். அவனுக்கு தெரிகிறது இவ்வளவு பெரிய புரட்சி நமக்கு எதிராக நடக்கிறது என்றால் யாரோ ஒரு மன்னருடைய உதவி இல்லாமல் இது நடக்காது. அவன் வெளிநாட்டு மன்னனா, உள்நாட்டியத்திலே சாம்ராஜ்யம் கட்டி ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய நவாபுகளுடைய வேலையா, அல்லது சமஸ்தானங்களுடைய ராஜாக்களின் வேலையா, இது யாருடைய வேலை என்று கண்டுபிடிக்கின்றான்.
கடைசியிலே அவனுக்கு கிடைத்த தகவல் மாமன்னர் பகதூர் ஷா அதுக்கு ஒத்துழைத்தார் என்பதுதான். இதை காட்டி கொடுத்தவன் யார் என்றால் பகதூர் ஷாவுக்கு பக்கத்திலே இருந்தவர்கள் தான். சிராஜுத்தௌலாவை காட்டி கொடுத்தவர்கள் யார் என்றால் கூடவே இருந்தவர்கள் தான். எனவே அவரிடத்தில் எல்லாம் இஹ்லாஸ் இல்லை, நயவஞ்சகம் இருந்தது. நயவஞ்சகத்தினால் தான் சாம்ராஜ்யங்கள் சரிந்து விழுகின்றன. கடைசியிலே பகதூர் ஷா என்ன செய்கின்றார்? அவருடைய முன்னோர்களின் வழியாக அவருக்கு கிடைத்தது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தலையில் இருந்த ரோமங்கள். அவர்கள் ஹஜ் செய்து முடித்ததற்கு பிறகு மர்வாவில் வைத்து அவர்கள் மொட்டை அடித்து அந்த முடியை என்ன செய்தார்கள் ரசூலுல்லாஹ் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது இல்லையா? ஹஜ் ஹஜ் செய்து விட்டார்கள், மொட்டை அடித்தார்கள், அந்த முடியை என்ன செய்தார்கள் என்றால் தோழர்களை கூப்பிட்டு பங்கு வைத்து கொடுத்தார்களாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதீசுகள் இருக்கின்றன. அப்படி முன்னோர்களிடமிருந்து வழி வழியாக அவருக்கு கிடைத்த ஐந்து தலைமுடிகளை, ரசூலுல்லாஹ்வுடைய தலைமுடிகளை ஒரு குப்பியிலே போட்டு அடைத்து தனக்கு குருவாக இருக்கக்கூடிய ஒருவரை சென்று தேடி பார்த்து பகதூர் ஷா நிசாமுத்தீன்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிசாமுத்தீன்ல அங்கு போய் கொடுத்து விட்டு சொன்னாராம், என்னுடைய கைகள் இருக்கக்கூடிய சொத்துக்களில் எல்லாம் மிக விலை உயர்ந்த சொத்து இதுதான். எந்த சொத்துக்களை வேண்டுமானாலும் வெள்ளக்காரன் கொள்ளையடித்து விட்டு போகட்டும், இதை அவருடைய கைகளில் நான் கொடுக்க தயாரில்லை, இதை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று கொடுத்து விட்டு ஹுமாயூனுடைய கல்லறையிலே போய் உட்கார்ந்து ஜியாரத்துக்கு போற அவருடைய முன்னோர்கள் ஹுமாயூனுடைய கல்லறையில ஜியாரத் பண்ணி கொண்டிருக்கும் போதுதான் அவரை அடித்து இழுத்து கொண்டு போகின்றார்கள். ஹுமாயூன் கல்லறையில் தான் அவர் இருக்கின்றார் என்று சொன்னவனும் கூட இருந்த ஒரு நயவஞ்சகன் தான். வரலாறை சொல்வது நோக்கம் அல்ல. எல்லா காலகட்டங்களிலும் நயவஞ்சகர்களால் தான் புரட்சிகள் வீழ்த்தப்பட்டிருக்கின்றன. அதனால் தான் இஸ்லாம் நயவஞ்சகத்தை எதிர்க்கிறது. எந்த வேலையை எடுத்தாலும் நீங்கள் உளப்பூர்வமாக இருங்கள் என்று சொல்கிறது. ரமலான் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. அது மன தூய்மையின் மாதம், இரையச்சத்தின் மாதம். அந்த மாதத்தை எப்படி வரவேற்பது என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுகிறார்கள், ஷாபான் மாதத்தில் முடிந்த அளவுக்கு அதிகமாக நோன்பு வைத்து ரமலான் நெருங்குவதற்கு முன்னரே இரையச்சத்தில் நாம் ஊறி திளைத்தவர்களாக இருக்க வேண்டும். ரப்புக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் இந்த மாதம், இந்த வருடம் முழுக்க நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லிவிட்டு நிறைவேற்ற வாய்ப்பில்லாமல் போய் ரப்புக்கு கடன் கொடுக்க வேண்டிய நிலையில் இருந்தால் அவற்றை நிறைவேற்றுவது, ஜக்காத்தை இப்போதே கணக்கு பார்த்துக் கொள்வது, அப்பதான் ரமலான்ல கொடுக்க முடியும் என்பதற்காக நம்முடைய உடலை தயார்படுத்திக் கொள்வது. நம்ம தான் நோன்பு வைக்கணும், நான் கண்டிப்பா வைப்பேன், ஒரு ஃபுல் பாடி செக்கப் ஒண்ணு பண்றேன், என்ன ட்ரீட்மெண்ட் நான் ஃபுல்லா எடுத்துக்கிறேன், நோன்பு வைக்காம இருக்க மாட்டேன் என்று நம்முடைய உடலை தயார்படுத்திக் கொள்வது. இவெல்லாம் தயார்படுத்துதல். வைக்க முடியுமா முடியாதா அதெல்லாம் வேறு, நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்குத்தான் இந்த மாதம். அதனால் தான் பெருமானார் சொல்கிறார்கள், ரஜபு என்கின்ற அது ஒரு மாதம், ரமலான் ரெண்டு பிரம்மாண்டங்கள். இந்த ரெண்டு பிரம்மாண்டங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஷாபானை மக்கள் கவனக்குறைவாக விட்டு விடுகின்றார்கள். அப்படி இருக்காதீர்கள்.
அதனாலதான் அந்த மாசம் அதிகமா நோன்பு வைக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். எனவே இந்த மாதத்தை நாம் கண்ணியப்படுத்தக்கூடிய வழி இதுதான். அதுவும் ரமலானை வரவேற்பதனுடைய ஒரு பகுதி என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் இறையுச்சம் உள்ள மக்களாக ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.